அந்த அதிர்ஷ்டசாலி யார்? அந்த வாடிக்கையாளர் யார்? இந்த வாரம் வெல்ல போகக்கூடிய, நல்லா குலுக்குங்க சார், முறுக்குங்க சார். பைக்கை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலி யார்?
Plot number 77 Ayyappan sir team.
Ayyappan sir. Super super super, fantastic.
Plot number 77 Ayyappan sir team.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. வாழ்த்துக்கள். Okay,
Plot number 77
plot number 77 BP Ayyappan sir team.
77 Ayyappan sir team.
Bike
Hero Honda bike.
Bike mention பண்றேங்க சார்.
Bike.
அடுத்தது ஸ்கூட்டி பெப்பு யாருக்கு சார்?
Scooty Pep.
நல்லா குலுக்குங்க சார். கமான் எடுமா. அடுத்த அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர் யார்?
Plot number 23 Chinna sir team.
Wow, super.
Plot number 23.
குலுக்குறாங்க, குலுக்குறாங்க. அதிர்ஷ்ட லட்சுமி வந்து யாருக்கு இருக்கோ அது வந்துடும். அடுத்தது வந்து பைசைக்கிள்.
அடுத்து பைசைக்கிளுக்கு குழுக்கள் எடுமா. Plot number 25 Valli Muthukumar team.
Wow, super.
Plot number 25 bicycle.
மூன்று பரிசு வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிட்டோம். இந்த மூன்று பரிசு.